தெரிஞ்சு போச்சு, விஜய் சேதுபதி முரண்பாடுன்ற ஒரு ஆயுதத்தை எடுத்து மொத்த பேரையும் முடிச்சு விட போறாரு. குறிப்பா பாத்தீங்கன்னா டப்பா Arun, முத்துக்குமரன், ஜாக்லின் இவங்களுக்குலாம் சரியான செய்கை இருக்கு அப்படின்ற மாதிரி கிளீனா தெரிஞ்சு போச்சு. நான் ஆல்ரெடி சொன்னல, விஜய் சேதுபதிக்கு இன்னைக்கான டாபிக் அந்த முரண்பாடு தான். ஸோ இந்த முரண்பாடு அதிகமா வாங்கின ஆட்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா அதுல வந்து அருண் வந்து டாப்ல இருக்காரு, அதுக்கடுத்து முத்துக்குமரன் இருக்காங்க, மஞ்சரி இருக்காங்க, ஜாக்லின் இருக்காங்க. இதுல அதிகமா அடி விழ போறது யாருக்குன்னு பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அருணுக்கும் முத்துக்குமரனுக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன் அப்படி தோன்றது பார்க்கறதுக்கு முன்னாடி விஜய் சேதுபதி இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, விளையாட்டுன்றது நம்மளுக்குள்ள விளையாடுறது, ஆனா அந்த வீட்ல இருந்து வந்து அதுக்கெல்லாம் ஒரு கமெண்ட்ஸ் இந்த மாதிரி கொடுத்தாங்கல்ல, அந்த முரண்பாடுகள் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு புரிஞ்சுது, அவங்களுக்கு புரிஞ்சுதா இல்லையா அப்படின்றத வந்து நம்ம போய் விசாரிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுல வந்து புரிஞ்சுதா இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு தெரியலங்க. ஏன்னா எல்லாருமே பாத்தீங்கன்னா புரிஞ்ச மாதிரி தான் மண்டையாடிட்டு இருந்தாங்க வீட்டுக்குள்ள. ஒரு ஒரு பேரண்ட்ஸும் சொல்லும் போது பாத்தீங்கன்னா எதிர்த்து மோஸ்ட்லி யாருமே பேசல. எனக்கு தெரிஞ்சு அருண் மட்டும் தான் ஒரே இடத்துல பேசினார். மஞ்சரி அவங்க அம்மா பேசும்போது, அதாவது அவங்க தங்கச்சி நினைக்கிறேன், ஸோ அவங்க பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, இல்ல அந்த பொம்மையை வந்து தலையை திருகி போறதுன்றது ஜஸ்ட் ஒரு ஃபன்னா பண்ண விஷயம், மத்த அந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளனேஷன் தான் கொடுத்தாரு. ஆனா மத்தபடி யாருமே பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க சொல்லும் போது பேரண்ட்ஸ் அவங்க வீட்டுலன்னு சொல்லும் போது அதுக்கு எதிர்த்து பாத்தீங்கன்னா யாருமே எதுவுமே பேசின மாதிரி எனக்கு என்னமோ தோணல. ஆனா புரிஞ்சுதா அப்படி புரிஞ்சுதான்னு தெரியல அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி சொல்றாரு. அது எனக்கும் தெரியலங்க. ஏன்னா எத்தனை பேருக்கு புரிஞ்சுது, எத்தனை பேர் சும்மா தலையாட்டினாங்க அப்படின்ற மாதிரி தெரியல. மொத்த பேர் தலைய தலையை ஆடிட்டு இருந்தாங்க. இதுல இந்த முரண்பாடுகள்னு இருக்குல்ல, இந்த முரண்பாடை பொறுத்த வரைக்கும் அருணுக்கு வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரி வீட்டுல இருந்து வந்த முரண்பாடு இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் ஹார்ஷா இருந்தது. அதாவது என் பொண்ணை நீங்க எப்படி ட்ரீட் பண்ணிட்டீங்க, அதாவது அவன் என் பொண்ணு சொல்லாத வார்த்தையை வந்து நீங்க இந்த மாதிரி சொல்லிட்டீங்க, என்ன ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்க அப்படின்ற வார்த்தை நீங்க தான் சொன்னீங்க, ஆனா என் பொண்ணு சொன்னாங்கன்ற மாதிரி நீங்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் என் பொண்ணு மேலேயே பழிய போட்டு அது பெரிய இஷ்யூவா கிரியேட் பண்ணி என் பொண்ணை கடைசியில பாத்தீங்கன்னா தேம்பி தேம்பி அழ வச்சிட்டீங்க அப்படின்ற மாதிரி மஞ்சரியோட அம்மா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அருண் வந்து அக்செப்ட் பண்ணிட்டாரு, அது சாரி கேட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கடுத்து அருண் மேல வந்து முரண்பாடு வந்து பாத்தீங்கன்னா விஷால் அவங்க அப்பாவும் ஒரு முரண்பாடு வச்சாரு. இந்த மாதிரி ஃப்ரெண்டு தானப்பா, நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்டுன்ற தம்பி மாதிரின்ற எல்லாமே சொல்ற, அப்புறம் எதுக்கு அவங்க கூட சண்டை போட்ட அப்படின்ற மாதிரி கேட்டாரு. அங்க அருணால பதில் சொல்லவே முடியல. ஸோ இந்த இடத்துலயும் பாத்தீங்கன்னா அருண் வந்து லாக் ஆயிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ அருணுக்கான முரண்பாடுகள் எக்கச்சக்கமா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி முத்துக்குமரனுக்கும் இருந்தது. எங்கன்னு பாத்தீங்கன்னா ரயன் வீட்ல இருந்து வந்தாங்க பாருங்க. ரயன் வீட்ல இருந்து வந்து என்ன சொன்னாங்க, முத்து நீங்க வந்து அவனுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சது உங்களால ஏத்துக்கவே முடியல, அப்படி என்ன உங்களுக்கு ஒரு இதுன்னு தெரியல, எல்லா சோஃபாலையும் போய் எல்லா இடத்துலயும் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, நீங்களும் மஞ்சரி சேர்ந்து போய் அவனுக்கு தகுதியே இல்லை, அவன் டிசர்விங் இல்லை, டிசர்விங் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க அக்கா வந்து பொங்கி எழுந்தாங்க. சீரியஸ்லி வந்த பேரண்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைப்பாய் பேசுனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க அக்கா தான் நினைக்கிறேன், ரயன் அவங்க அக்கா தான் நினைக்கிறேன். ஸோ அவங்க தான் பார்த்தீங்கன்னா ஓவர் ஹைப்பாய் என்ன சொன்னாங்க, டேய் நீ இவங்கெல்லாம் மூஞ்சில கரிய பூசுற மாதிரி ஒழுங்கா அந்த டிடிஎஃப் அதை வின் பண்ணி நீ காமிக்கிற, நீ டிசர்விங்னு காமிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு போனாங்களே, அதெல்லாம் வேற லெவலில் இருந்தது. ரயன் பயந்துட்டா போல, ஐயோ அக்கா நான் நீ அமைதியாக இருந்தா கூட இன்னும் ஒரு நாலஞ்சு வாரம் எப்படி சொல்றது மூணு நாலு வாரம் உள்ள தாக்கு பிடிச்சிருவேன், இப்படிலாம் பேசிட்டு போனா அடுத்த வாரமே வெளியே அனுப்பிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி ரயனுக்குள்ள ஒரு பயம் கிளீனா தெரிஞ்சுது. ஏன்னா பயப்புல அவனே ஆடிட்டு இருந்தா கூட நல்லா தான் ஆடிட்டு இருப்பான் போல. அந்த அக்கா என்ன பண்ணாங்க, ரொம்ப வந்து பூஸ்ட் தரேன் அப்படின்ற மாதிரி மொத்த பேர் முன்னாடியும் எப்படி சொல்ல ரயனை வந்து எல்லாம் ஒரு மாதிரி அவனுக்கே வந்து ஃபீல் ஆயிடுச்சு, ஐயோ நம்மளை வந்து ஒரு மாதிரி எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்களோ, நாங்க நம்ம அக்கா பேசுறது தப்பாயிச்சோ அப்படின்னு நம்ம ரயனுக்கே ஃபீல் ஆயிடுச்சு. ஃபீல் ஆயிட்டு தான் பார்த்தீங்கன்னா எல்லார்ட்டையும் போய் சாரி கேட்டு இருந்தாங்க. எஸ்பெஷலி முத்துக்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு, முத்து சாரிடா அவங்க அந்த மாதிரி மீன் பண்ணி அதாவது அவங்களோட ஃபீலிங்ஸ் வந்து ஷேர் பண்ணிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தாரு. அந்த இடத்துல முத்துக்கும் பொண்ணும் சொல்லிட்டாரு, எப்பா உங்க அக்கா வந்து என்ன இருந்தாலும் உன் தம்பி தம்பி மேலே கொஞ்சம் பாசம் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க சைட்லேருந்து பார்க்கும்போது அவன் நம்ம வந்து டிசர்விங் இல்லை, அதாவது அவன் வந்து அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து அவனுக்கு போகக்கூடாதுன்னு சொன்னது அவங்களுக்கு கஷ்டமாக இருந்திருக்கும். ஸோ அதை வந்து தப்பே சொல்ல முடியாது. அவங்க அக்காவா ஒரு தம்பி மேலே பாசம் வச்சு அவங்க வந்து பேசிட்டாங்க. அதில் வந்து நான் கருத்து சொல்லலாம் விரும்பல. அதனால தான் அவங்க சொல்லும் போது தலைய தலையை ஆடிட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. இன்னொன்று முத்து அவர் கொடுத்த எக்ஸ்பிளனேஷன் என்னன்னா, நான் வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இவனுக்கு போகக்கூடாது சொல்லலை, நான் சொன்னது நீ வந்து அந்த கேமை வந்து உன்னை விட எஃபர்ட் வந்து ஜாக்லின் அதிகமாக போட்டிருக்காங்க. அதே மாதிரி அந்த கேம் வந்து ஒன்லி மென்டலாக மட்டும் தான் ஆடின, ஃபிசிக்கலாக நீ அந்த அளவுக்கு வந்து ஒரு பார்ட்டிசிபேஷன் உங்கள்கிட்ட இருந்து இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிட்டாப்ல. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரயனோட பஞ்சாயத்தை முடிச்சிட்டாரு. ஆனால் முத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும் தான் பஞ்சாயத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஆக்சுவலாக முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு இடத்துல மாட்டினார். அதில் குறிப்பாக மாட்டினது வந்து பார்த்தீங்கன்னா அருண் அவங்க அப்பா தான். அருண் அவங்க அப்பா வந்து அவரோட முரண்பாடு வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி கிட்ட தான் சொன்னார், மஞ்சரி கிட்ட தீபக் கிட்ட தான் சொன்னார். ஆனால் இந்த பக்கம் அதிகமாக அடி வாங்குனது அதில் யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் தான். ஏன்னா முத்துவை தான் போட்டு மொத்து மொத்துன்னு மொத்தனாரு. என்னன்னு சொன்னார்னா ஆக்சுவலாக மஞ்சரி கிட்ட தான் முரண்பாடு சொன்னாப்ல. இந்த மாதிரி மஞ்சரி நீங்க பண்றது வந்து பொம்மை, அவங்க உங்க வீட்டுல இருந்து வந்து அந்த பொம்மையை தலையை திருக்கி போட சொன்னாங்களே, அந்த வார்த்தை வந்து ரொம்பவே தப்பான வார்த்தை அப்படின்ற மாதிரி உங்க வீட்டுல இருந்து சொன்னாங்க. ஆனா அருண் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அதை ஃபன்னா தான் சொன்னாரு. ஆனா உங்க வீட்டுல வந்து அது ரொம்ப ஒரு மாதிரி எடுத்துக்கிட்டாங்க, எடுத்துக்கிட்டு அது தப்புன்ற மாதிரி சொன்னாங்க. அப்ப அதுவே தப்புனா பக்கத்துல உட்காந்துருக்கானே முத்துக்குமரன், அவன் என்னென்ன தெரியுமா பேசினா, அவன்லாம் சாதாரண ஆளா, அவன் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது செஞ்சுட்டு ஜெயிலுக்கு போயிட்டுன்ற அளவுக்கு பேசிட்டு இருக்கான். அவன் அருணை மட்டும் பேசல, அப்படியே கூட சௌந்தர்யாவும் ஆக்சுவலா அவங்க வீட்டுல வந்து நல்லா ப்ரிப்பேர் ஆயிட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் அவங்க அப்பா வந்திருக்காரு. ஏன்னா பாயிண்ட் மேல பாயிண்ட் எடுத்து வைக்கிறாப்ல. ஸோ இந்த ரெண்டுமே பாத்தீங்கன்னா வேற வேற டைம் லைன்ல எப்பயுமே நடந்தது. அதை கரெக்டா நோட் பண்ணி கரெக்டா பேசினாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அந்த இடத்துல அவர் சொல்றாரு பாருங்க, சௌந்தர்யாவும் இதே மாதிரி தான்மா, அவன் வந்து முத்துக்குமரன் என்ன சொன்னா, அடிச்சு கொண்டுட்டு ஜெயிலுக்கு போயிடலாமான்லாம் சொன்னான். அதெல்லாம் எப்படி சொல்ற உச்சம், கொடூரத்தோட உச்சம், அந்த மாதிரி உச்சத்துக்கு உச்சகட்டமான ஒரு வார்த்தை யூஸ் பண்றான். அதே பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் யாரும் பெருசா ஹைலைட் பண்ணல. ஆனா இந்த மாதிரி ஃபன்னா சொன்ன விஷயத்தெல்லாம் பெருசா ஹைலைட் பண்ணா அது நல்லா இல்லம்மா அப்படின்னு நம்ம சொல்லி முடிச்சாப்ல. ஆக்சுவலா அது சொன்னதுக்கு அப்புறம் நிறைய எப்படி சொல்ல கருத்து வேறுபாடுகள் அவங்க அப்பா சொன்னதுக்கும் சரி, சோசியல் மீடியால நிறைய எதிர்ப்புகள்லாம் வந்துட்டு இருந்தது. ஐயா அப்ப அது ஃபன்னுனா இதுவும் ஃபன்னு தானே, சௌந்தர்யா அங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்கு, அந்த டான்ஸ் ஆடுறதை பார்க்கும்போது பொறுக்க முடியாம அடிச்சு கொண்டு ஜெயிலுக்கு போயிடலாமான்னு பாக்குறேன் அப்படின்ற மாதிரி ஃபன்னா சொன்ன விஷயம் தான். பக்கத்துல ஜாக்லினும் சரி, மஞ்சள் தீபக் இவங்களாம் உட்காந்துட்டு இருந்தாங்க. இவங்க எல்லாருமே சிரிச்சிட்டு தான் இருந்தாங்க. ஏன்னா அது காண அது வந்து மூஞ்சி சீரியஸா வச்சுட்டு இருந்தாலுமே அது ஃபன்னா ஓகே, அவங்க ரொம்ப டான்ஸ் ஆடி எனக்கு கடுப்பேத்திட்டு இருக்கா, அதனால தான் அடிச்சு கொண்டு ஜெயிலுக்கு போயிடலாமா அப்படின்ற மாதிரி சொன்ன வார்த்தை. அதை வந்து அவங்க அப்பா வந்து சீரியஸா எடுத்துக்கிட்டு சொன்னாரு. ஆனா மேட்டர் என்னன்னு பாத்தீங்கன்னா அருண் சொன்னதும் ஃபன்னாக தான் சொன்னார், அதே மாதிரி இவங்களும் ஃபன்னாக தான் இவரும் ஃபன்னாக தான் சொன்னார். ஆனால் அருண் அவங்க அப்பா பொறுத்த வரைக்கும் முத்துக்குமரன் சொன்னது வந்து ரொம்பவே தப்பு அப்படின்ற மாதிரி சொன்னாப்ல. ஸோ இந்த இடத்துலயும் விஜய் சேதுபதி கம்பல்சரி கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல என்ன மேட்டர்னா விஜய் சேதுபதி சொல்றதுன்னா அவங்க வீட்ல இருந்து வந்ததை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்களா அப்படின்ற மாதிரி தெரியல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ இந்த வகையில பார்க்கும்போது அக்செப்ட் பண்ணிட்டு யார் யாரெல்லாம் சாரி கேட்டாங்களோ அவங்க தப்பிச்சிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா முத்துக்குமார்லாம் சாரியே கேட்கல. அவர் சொல்லிட்டாரு, நான் சாரி கேட்கணும்னு அவசியமே இல்லை, நான் பண்ணது கரெக்ட் அப்படின்னும் போது நான் எதுக்கு சாரி கேட்கணும். அவங்க வீட்ல இருந்து வந்து ஒரு விஷயம் சொல்றாங்க, அது வந்து அவங்களோட ஒப்பீனியன், அவங்களுக்கு கஷ்டமா இருந்ததுனால வந்து சொல்றாங்க, அதுக்கு நான் சாரி கேட்க மாட்டேன். என்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்டாங்கன்னா நான் பதில் வேணா சொல்லுவேனே தவிர மற்றபடி நான் சாரிலாம் கேட்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி அன்னைக்கே சொல்லிட்டாரு.
அப்படி விஜய் சேதுபதி எனக்கு தெரிஞ்சு எதிர்பார்க்கறது என்ன, அவர் பேச்சு, அதாவது ஃபர்ஸ்ட் ப்ரோமோல அவர் பேசுறாருல, இந்த மாதிரி அவங்க வந்து ஒத்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களா, புரிஞ்சுதா இல்லையா அப்படின்ற மாதிரி தெரியல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ அவர் பேசுறதை வச்சு பார்க்கும்போது ஒருவேளை சாரி கேட்டவங்களா எஸ்கேப்னு நினைக்கிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது அருணும் ஒரு சில இடத்துல சாரி கேட்டிருக்காரு, சௌந்தர்யாவும் பார்த்தீங்கன்னா சாரி கேட்டாங்க. சௌந்தர்யா வந்து ஜாக்லின் வீட்ல இருந்து வந்து சொல்லும் போது சரி, ஜாக்லின் என்ன சொன்னாங்கன்னா இந்த மாதிரி அவங்க பொண்ணு பி- பொண்ணு பின்னாடி போய் பேசாதமா அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி ஜெஃப்ரிக்கும் சொன்னாங்க. சொல்லும் போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே இல்ல சாரி நான் அந்த மாதிரிலாம் போய் பேசணும்னு இன்டென்ஷனாக பேசுறேன், தெரியாம பேசிட்டு இருப்பேன் அப்படின்ற மாதிரி மோஸ்ட்லி சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா சாரி கேட்டாங்க. இதுல நிறைய பேர் வந்து சாரி கேட்கவே இல்லை. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன், மஞ்சரி இவங்கெல்லாம் சாரி கேட்கல. தீபக்கும் பார்த்தீங்கன்னா சாரி கேட்கல. அவர் அவங்க அப்பா ஒரு விஷயம் சொன்னார், இந்த மாதிரி நீங்க வந்து என் பையனை வந்து ட்ரிகர் பண்ணிட்டீங்க. அதாவது அருண் அவங்க அப்பா சொன்னாரு, என் பையனை ட்ரிகர் பண்ணிட்டீங்க தீபர், காலங்காத்தாலே என் பையன் வந்து டீ குடிக்கலான்னு வரான், ஜாலியாக டீ குடிக்க வரான், அப்படிப்பட்ட பையனை நீங்க ட்ரிகர் பண்ணிட்டீங்க. ட்ரிகர் பண்ண காரணத்தினால மட்டும்தான் அவன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரோவோக் ஆயிட்டான். ப்ரோவோக் ஆகி அடுத்த வார்த்தையை விட்டுட்டான். அது மட்டும் இல்லாமல் நீங்க அப்பயே என்ன சொன்னீங்க, லேபருக்கு உள்ள டீ போதும் அப்படின்னு நம்மலாம் சொன்னீங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தப்பான வார்த்தை. தீபக் கிட்ட இருந்து நான் அதை எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு மாதிரி தீபக்கை பிடிச்சி நறுக்கு நறுக்குன்னு கொட்டிட்டு இருந்தாரு. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தீபக்கும் பெருசா சாரி கேட்டுக்கல, ஓகே ஓகே சொல்லுங்க அப்படின்ற மாதிரி ஏதோ அவங்க சொன்னதை வந்து அப்சர்வ் தான் பண்ணிக்கிட்டாரு ப- தவிர அது வந்து தப்பு அப்படின்ற மாதிரி சாரிலாம் கேட்கல. ஸோ விஜய் சேதுபதி எதை அட்ரஸ் பண்ணுவாரோ இல்லையோ, கண்டிப்பா பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன், அருண் இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த முரண்பாடு வந்து கம்பல்சரி அட்ரஸ் பண்ணுவார். ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த முரண்பாடு தான் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப அதிகமாக அந்த முரண்பாடும் அதுதான், ரொம்ப எப்படி சொல்றது சீரியஸாக பேசுற முரண்பாடு தான். மிச்ச ஃபேமிலியில வந்து பேசும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட்டாக தான் பேசுனாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஜெஃப்ரி வீட்ல இருந்து வந்து பேசுனாங்களே, ஜாக்லின் வந்து முரண்பாடு சொல்லணுமேன்னு சொன்ன மாதிரி தான் இருந்தது. ஏன்னா ஜாக்லினை பார்த்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லைம்மா என் பையனை பார்த்து இப்படி சொல்லாதம்மா, அவன் வந்து ஒவ்வொருத்தரும் கூட ஒவ்வொருத்தர் டைம்ல பழகுறான் அப்படின்னு மாதிரி சொல்றேன், அது வந்து அவனுக்கு பிடிக்கலன்னா அவன் கொஞ்சம் விலகி போறான், அது தப்புலாம் இல்லம்மா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப பொலைட்டாக தான் சொன்னாங்க. ஆனால் முத்துக்குமரன் வீட்டில் இருந்து வந்து சொன்னாங்களா அவங்க அப்பாவும் அம்மாவும், அது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, அவங்க சொன்னது சீரியஸான டாபிக் தான், ஆனால் அது வந்து சீரியஸாக போய் சேரல அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உண்மையில அஃபெக்ட் ஆயிருக்காங்க. என் பையனை பார்த்து பாபா பான்ற, அது மட்டும் இல்லை டப்பா டமுக்கு டப்பான்ற, ஸோ அவனுக்கு வந்து பேசுறது மட்டும் தான் இருக்கு, வேலை டேலண்டே இல்லைன்ற அப்படி இல்லாமல் சொல்றீங்க. இது வந்து இந்த மாதிரிலாம் பே இந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க, மோஸ்ட்லி உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருந்தால் பேசி தீர்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா சொல்லிட்டாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முரண்பாடா நீ பண்ண தப்புப்பா அப்படின்ற மாதிரி பெருசா பேசல. அதனால தான் பார்த்தீங்கன்னா அது ப்ரொமோ கண்டென்ட்டாகவும் வரல, பெரிய இஷ்யூவாகவும் கிரியேட் ஆகல. ஏன்னா அவங்க அப்பா அவங்க அப்பாவும் சரி அம்மாவும் சரி அது வந்து நீ பண்ணது தப்புப்பா அருண், நீ இந்த மாதிரிலாம் பண்ணிருக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை எக்ஸ்ட்ரா போட்டிருந்தாங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி பேசு பொருளாக இருக்கும், பெரிய இஷ்யூவாக கிரியேட் ஆயிருக்கும். அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ஏதோ சொ- எப்படி சொல்றது, அந்த எடுத்து அந்த விஷயத்தை எடுத்து சொல்றாரு. சொல்லிட்டு வந்து இது நீங்க இந்த மாதிரிலாம் பேசிக்காதீங்க, ஏன்னா நீயும் கேம் ஆட தான் வந்திருக்க, நான் அவனும் கேம் ஆட தான் வந்திருக்கான், ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா மோஸ்ட்லி பேசி தீர்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி முடிச்சதுனால அது பெரிய பேசு பொருளாகல அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ விஜய் சேதுபதி பொறுத்த வரைக்கும் அந்த டாபிக் எல்லாத்தையும் எடுத்து கேள்வி கேட்கலாம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதில் அதிகமாக அடி வாங்க போகிறது எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனும் அருணும் தான் இந்த சம்பவத்தில் அதிகமாக இன்வால்வ் ஆக போறாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. விஜய் சேதுபதி சொல்றதை பார்க்கும்போது கம்பல்சரி பார்த்தீங்கன்னா இந்த முரண்பாடை வச்சு தான் கண்டிப்பா இன்னைக்கான எபிசோடையும் ஓட்ட போற, செய்கி அதை வச்சு தான் செய்ய போறாருன்னு தோணுது. எந்த முரண்பாடை வந்து கண்டிப்பா கேட்டே ஆகணும், இந்த முரண்பாடு ரொம்ப அதிகமாக ரொம்ப தப்பா இருக்கு ப்ரோ அப்படின்ற மாதிரி முரண்பாடு என்ன முரண்பாடு அப்படின்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்டேட்ல மீட் பண்ணலாம். Bye bye.